ஒரு அழகான கிராமத்தில் மாமியார் இருந்தாங்க. அவங்களுக்கு ஒரு மாடர்ன் மருமக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு மாடர்னாக இருந்தால் பிடிக்காது. அடடே, ரெண்டு பேரும் வாங்க வீட்டுக்குள்ள. நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. உங்களை நான் ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன். இவர் என்கிட்ட ஃபோட்டோவில் காட்டியிருக்கிறாரு. இப்போ தான் நான் உங்களை நேரில் பார்க்குறேன். நல்லா இருக்கீங்க ஆண்டி? நான் நல்லா இருக்கேம்மா. இப்போ தானே முத முத வீட்டுக்கு வந்திருக்க. வெளியவே நின்று பேசாமல் வீட்டுக்குள்ளே வாங்க. வீட்டுக்குள்ளே போய் சாப்பாடெலாம் எடுத்து வைக்கிறேன், வந்து சாப்பிடுங்க. அவங்க மருமகளும் வீட்டுக்குள்ளே போனான். ஏண்டா என்னடா இது, அரகுற ட்ரெஸ்ஸோட இந்த பொண்ணு வந்திருக்குது. அடக்க ஒடக்கமாக கூட இல்லை. என்னடா பொண்ணு இது, இப்படி அரகுற ட்ரெஸ்ஸோட வந்திருக்குது. நாலு பேர் நாலு விதமாக பேச மாட்டாங்க. போய் அவளை ட்ரெஸ்ஸை மாற்ற சொல்லு. அம்மா, அவ போக போக கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்குவாம்மா. அதெல்லாம் எதுக்குமா அப்போ பேசிட்டு, வாங்க உள்ளே போவோம். என் வாயாட அவளை இப்படிலாம் ட்ரெஸ்ஸு போடக்கூடாதுன்னு கொஞ்சம் கண்டிஷன் போடு. அப்போ தான் அவள் அமைதியாவா. போடா போய் சாப்பிடு. ஏம்மா மருமகளே, உள்ள நைட்டி வச்சுருக்கேன், நைட்டியை மாற்றிக்க. எதுக்கு இன்னும் இந்த ட்ரெஸ்ஸோடையே அலைஞ்சிக்கிட்டு இருக்க? இல்லை ஆண்டி, எனக்கு இந்த ட்ரெஸ் தான் பிடிச்சிருக்கு. நான் இந்த ட்ரெஸ்ஸோடே இருக்கிறேன். எனக்கு இந்த நைட்டி இதெல்லாம் பிடிக்காது. எப்போவுமே எனக்கு மாடர்னாக இருக்க தான் பிடிக்கும். சரிம்மா, உள்ளே போய் ஏதாவது சாப்பாடை செஞ்சு வை, நானும் குளிச்சுட்டு வாரேன். நல்ல சாப்பாடாக செஞ்சு வை என்ன. சரிங்க அத்தை, நான் நல்லா சமைப்பேன். ஏதாவது உங்களுக்கு செஞ்சு வைக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க. உள்ளே போய் கிச்சனுக்குள்ளே சமைச்சிக்கிட்டு இருந்தா. மருமகளே, என்னது இது, பிரெட்டு மாதிரி என்னத்தையோ செஞ்சு வச்சிருக்கிற, இதுவா சாப்பாடு? ஆமாம் ஆண்டி, இப்படி மாடர்னாக செஞ்சாதான் எனக்கு பிடிக்கும். எல்லாத்துலேயும் நான் மாடர்னாக தான் இருப்பேன். அதனால சாப்பாடு விஷயத்துலேயும் மாடர்னாக தான் இருப்பேன். எல்லாத்தையும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். சாப்பாடையும் இந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும். ஏம்மா, இதை சாப்பிட்டா வயிறு நிறையுமா என்ன? இதெல்லாம் எனக்கு பத்தாது. இந்த சாப்பாடை நீயே சாப்பிட்டுக்க. நான் வேற ஏதாவது போய் செஞ்சு சாப்பிட்றேன். சாப்பாடைத்தான் நிம்மதியாக சாப்பிடலான்னா அதையும் இப்படி செஞ்சு வச்சிருக்க இன்னும் கோவமாக எந்திரிச்சு போனாங்க. இந்த சாப்பாடை போய் அவங்க வேணாங்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் நல்லதே தெரியாது. நம்ம சாப்பிடுவோம். நாளைக்கு நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம். அதனால நல்ல ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு வாமா, புரியுதா? அதே மாதிரி அடுத்த நாள் ஆச்சு. அத்தை, இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கு? ஃபங்க்ஷனுக்கு இது சூப்பராக இருக்கும்ல? ஏம்மா என்னம்மா ட்ரெஸ் இது, கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை. வேறைய போய் மாற்றிட்டு வாமா. குடும்ப பொண்ணு மாதிரி ட்ரெஸ்ஸு போட்டுட்டு வா போ. இது பிடிக்கலையா அத்தை? சரிங்க அத்தை, அப்போ நான் வேறு ட்ரெஸ் போட்டு வரேன், இருங்க.
அத்தை, இந்த ட்ரெஸ் எப்படி இருக்கு? இது ரொம்ப கேஷுவலாக இருக்குல்ல? இதில் போகலாம் வாங்க. ஏம்மா நீ சுற்றி சுற்றி இந்த ட்ரெஸ்ஸை தான் போட்டுட்டு வந்துக்கிட்டு இருக்க? இந்த ட்ரெஸ்ஸு வேணான்னு தானே சொல்கிறேன் நான். நல்ல ட்ரெஸ்ஸாக போடுமா. அப்போ ஒன்று செய்யுங்க அத்தை, நீங்களே வந்து என் பீரோவில் ட்ரெஸ் எடுத்து கொடுங்க வாங்க. இந்தாம்மா, அந்த ட்ரெஸ்ஸு இந்த ட்ரெஸ்ஸெல்லாம் வேணாம். இந்த புடவைய கட்டி நீட்டாக பூ வச்சு பொட்டு வச்சுட்டு வா, அதான் அழகாக இருக்கும். என்ன அத்தை புடவை கட்ட சொல்கிறீங்க? எனக்கு புடவையெல்லாம் பிடிக்காது, நான் மாடர்னாக தான் இருப்பேன். இதை நீங்களே கட்டிக்கோங்க, நான் வரவே இல்லை. இந்த பொண்ணு எவ்வளோ சொன்னாலும் புத்தியே வரமாட்டேங்குது. இந்த டவுசர் சட்டையோட போனால் என்ன நினப்பாங்க? வாடி லட்சுமி, நல்லா இருக்கியா? இப்போதான் என் வீடு தெரிஞ்சிச்சா என்ன? நான் நல்லா இருக்கேன்டி, நீ எப்படி இருக்க? இந்த சைடு வந்தேன், அப்படியே உன்னைய பார்த்துட்டு போகலான்னு நினச்சேன். மருமகளே, ஒரு கப்பு காஃபி கொண்டு வாமா, வீட்டுக்கு விருந்தாளி வந்திருக்காங்க. வாங்க ஆண்டி, இந்தாங்க காஃபி குடிங்க. ஏம்மா உனக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சுல்ல, இன்னும் இப்படி ட்ரெஸ்ஸு போட்டு சுற்றிக்கிட்டு இருக்க? ஒழுங்கா புடவை கட்டி பூ வச்சு பொட்டு வச்சா அது நல்லா இருக்குமா? இல்லை இந்த டவுசர் சட்டையை போட்டால் நல்லா இருக்குமா? இந்த காலத்து பொண்ணுங்கெல்லாம் மாடர்னுங்கிற பேரில் இப்படி கண்ட ட்ரெஸ்ஸை போட்டுட்டு வராங்க. ஆண்டி, தேவையில்லாமல் என் ட்ரெஸ்ஸை பற்றி பேசாதீங்க. எனக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை தான் நான் போடுவேன். உங்களுக்காகலாம் நான் இருக்க முடியாது. இன்னொரு தடவை ஏதாவது என்னை பேசுனீங்க உங்களுக்கு மரியாதையே இல்லை. நான் இந்த ட்ரெஸ்ஸில் தான் இருப்பேன், உங்களால் முடிஞ்சதை பார்த்துக்கோங்க. என்னடி போயும் போயும் ஒரு திமிரு பிடிச்சவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்கிறீங்க? ஒரு நல்ல குடும்ப பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணாம இப்படி ஒரு ராங்கி பிடிச்சவளை போய் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்க. இந்த பாருடி, இதோட நிறுத்திக்க. அவ என்னதான் இருந்தாலும் என் மருமக. இப்படி நீ வாய்க்கு வந்தபடிலாம் பேசாத. அவளுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை அவ போட்டுக்கட்டும், நீ எதுவும் கண்டிஷன் போடாத. என்னடி அது இதுன்னு சொல்லி காட்டினதுக்கு உடனே உனக்கு கோவம் வருது? அவ இப்படி இருக்கான்னு அவளை கண்டிக்காம என்னைய சொல்லிக்கிட்டு இருக்க. நீ இப்படிலாம் இருக்க மாட்டியே. நான் ஸ்கூலில் ட்ரெஸ்ஸு நீட்டாக போடலைனாலே நீ அந்த பேச்சு பேசுவ. ஏ, அதெல்லாம் நம்ம காலம்டி, நம்மளோட முடிஞ்சு போச்சு. இப்போ வந்திருக்க பொண்ணு எப்படி இருந்தாலும் இருந்துட்டு போட்டு விடு, அவளை திட்டாத. அவ என்னதான் இருந்தாலும் என் மருமக, அவளை விட்டு கொடுக்க முடியுமா? சரி விடுடி, கோவப்படாத. நான் இனிமேல் எதுவும் சொல்ல. இந்தாம்மா, என்னை மன்னிச்சிரு, நான் இனிமேல் எதுவுமே சொல்ல மாட்டேன். Thanks அத்தை, எனக்கு சப்போர்ட் பண்ணீங்க, ரொம்ப நன்றி அத்தை. பரவாயில்லம்மா, என்னதான் இருந்தாலும் நீ என் மருமக, உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். அடுத்த நாள் அவ அவங்க அத்தை ஆசைப்பட்ட மாதிரி சேலையெல்லாம் கட்டிட்டு வந்தா. மருமகளே, நீ இப்போ எப்படி இருக்க தெரியுமா? மகாலட்சுமி மாதிரி இருக்கம்மா. நான் சொல்லி மாறல, இப்போ எப்படி மாறின? நீங்கள் எனக்காக யார்கிட்டயும் என்னை விட்டு கொடுக்காம பேசுனீங்கல்ல அத்தை, அதில் தான் நான் மாறினேன். நீங்கள் எனக்கு எல்லா விஷயத்துலையும் சப்போர்ட் பண்ணும் போது நானும் மாறுறது தானே நியாயம் அப்படின்னு அவங்க மாமியாரும் மருமகளும் பழையபடி சந்தோஷமாக இருந்தாங்க.